السلام عليكم. الحمد لله رب العالمين، نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் நாம் ரமலான் மாதத்தின் கடைசி இரவான இன்றைய இரவில் சுவன இன்பங்கள் என்ற தலைப்பில் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் கூறிய செய்திகளை நாம் பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் சொர்க்கவாசிகளில் கடைசி அந்தஸ்தில் இருப்பவருக்கு எத்தகைய சொர்க்கங்கள் கிடைக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறார். இது தொடர்பாக சிறிய சிறிய மாறுபாட்டுடன் பல்வேறு நபிமொழிகள் நமக்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. சஹீஹுல் புகாரியில் ஆறாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ஒன்றாவது செய்தியாக வந்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்னீல ஆயிரம் ஆஹிரி அஹ்லி நாரி குரூஜம் என்றார். நரகத்திலிருந்து இறுதியாக வெளியேறி ஆஹிரி அஹ்லி ஜன்னத்தி துஹூலன், இறுதியாக சொர்க்கத்தில் நுழையக்கூடிய மனிதரை பற்றி நான் அறிவேன் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அது எந்த மனிதன் என்று சொன்னால், ஒரு மனிதன் அவன் நரகத்திலிருந்து மண்டியிட்டவனாக வெளியேறுவான். அப்பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த மனிதனுக்கு அல்லாஹ் சொல்வான், இதுஹப் ஃபதுகுலில் ஜன்னா, நீ போப்பா, நீ போய் சொர்க்கத்துல நுழைந்து கொள் என்று அல்லாஹ் கூறுவான். அப்ப அவன் அந்த சொர்க்கத்தை நோக்கி வருவான். வரும் பொழுது அந்த சொர்க்கம் அப்படியே நிரம்பி எந்த இடமும் இல்லாததை போன்று அவனுக்கு என்ன செய்யப்படும், ஒரு பிரம்மையாக அவனுக்கு காட்டப்படும். அவன் திரும்பி வந்து அல்லாஹ் சொல்வான், யாரோ வஜத்துஹா மலா, நான் சொர்க்கத்துக்கு போன சொர்க்கம் எல்லாமே நிரம்பி வழியுது, எனக்கு ஒரு இடம் கூட சொர்க்கத்துல இல்லை அப்படின்னு அவன் என்ன செய்வான், சொல்லுவான். உடனே அல்லாஹ் திரும்ப சொல்லுவான், நீ போ, நீ போய் சொர்க்கத்தில் நுழைந்து கொள் என்று அல்லாஹ் சொல்லுவான். அவன் இரண்டா இரண்டாவது தடவையாகவும் அந்த சொர்க்கத்துக்கு வந்து அதை பார்ப்பான். அவனுக்கு அது நிறைந்து வழிவதாக அவனுக்கு பெருமை ஏற்படுத்தப்படும். அப்ப அல்லாஹ் திரும்பி வந்து அவன் சொல்லுவான், இறைவா சொர்க்கம் நிரம்பி இருக்குது, எனக்கு அங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லுவான். உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கூறுவான், இதுஹப் ஃபதுகுல் ஜன்னா, நீ போய் சொர்க்கத்தில் நுழைந்து கொள். ஃபஇன்னலக மிஸ்ல துன்யா, உனக்கு இந்த உலகம் அளவுக்குள்ள சொர்க்கம் கிடைக்கும். வ அஷ்ரத அம்சாலிஹா, அது போன்று இன்னும் பத்து மடங்கு சொர்க்கமும் உனக்கு கிடைக்கும். சொர்க்கத்துல வந்து கடைசியாக இறுதியாக செல்லக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய அந்த சொர்க்கம் எப்படி இருக்கும் என்று சொன்னால், இந்த உலகம் அளவுக்கும் உள்ள சொர்க்கம் சொர்க்கம் அது போன்று இன்னும் பத்து மடங்குகள் அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொன்ன உடனே அந்த அடியான் கேட்பான், இறைவா தஸ்ஹரு மின்னி, என்ன நீ கேலி பண்றியா இறைவா அப்படின்னு செய்வான் கேட்பான். அப்ப அல்லாஹ் சொல்வான், நம்ம நீ என்னை கேலி செய்கிறாயா, அன்தல் மலிக், நீ அரசன், உனக்கு எல்லாம் முடியும், ஆனா நீ என்னை கேலி பண்ற மாதிரி எனக்கு இருக்குது அப்படின்னு அடியான் சொன்ன உடனே என்று அந்த அடியான் சொல்வான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு தன்னுடைய கடவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கருணையை பாருங்க. சொர்க்கத்துல கடைசியாக சொர்க்கம் செல்லக்கூடியவனுக்கு கூட இந்த உலகம் அது போன்று பத்து மடங்கு சொர்க்கத்தை அல்லாஹ் செய்கின்றான், அவனுக்கு வழங்குவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று முஸ்னத் அஹ்மதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு சொர்க்கத்துல வந்து இறுதியாக நுழையக்கூடிய மனிதன் யாருன்னு சொன்னோம்னா அல்லாஹ் என்ன செய்வான், அவனுடைய முகத்தை வந்து நரகத்துல அவன் கிடப்பான். நரகத்துல தூக்கி நரகத்தை விட்டு திருப்பி சொர்க்கத்தை நோக்கி அவனுடைய முகத்தை அல்லாஹ் என்ன செய்வான், வைப்பான். அந்த சொர்க்கத்துல வந்து ஒரு நிழலுடைய மரம் போன்று அந்த சொர்க்கம் என்ன செய்யப்படும், அவனுக்கு காட்டப்படும். அப்ப அவன் அல்லாஹ் கேட்பான், ஐ ரப் கத்திம்னி இலா ஹாதிஹி ஷஜரா, இறைவா என்ன வந்து அந்த மரத்துக்கு கிட்ட கொண்டு போய் வைத்து விடு அப்படின்னு என்னை வைத்து விடு. ஃபஅகூன ஃபீ தில்லிஹா, அந்த மரத்து நிழலில் நான் செய்து கொள்வேன், அமர்ந்து கொள்வேன் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான், கோரிக்கை வைப்பான். அப்ப அல்லாஹ் கேட்பான், ஹல் அசைத்த இன் ஃபஅல்து அன் தஸ்அலனி கைரஹா, சரி நான் உனக்கு அப்படி செஞ்சிட்டா என்கிட்ட வேற எதையும் நீ கேட்க மாட்டேன்னு அல்லாஹ் கேட்பான். உடனே அவன் சொல்வான், லா வ இஸ்ஸதிக, நான் என்ன செய்ய மாட்டேன், உங்களுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக நான் வேறு எதையும் உங்களை கேட்க மாட்டேன் அப்படின்னு அந்த அடியான் என்ன செய்வான், அல்லாஹ்விடம் கூறுவான். உடனே அல்லாஹ் தான் என்ன செய்வான், அவனை தூக்கி அந்த மரத்துக்கிட்ட என்ன செய்து விடுவான், வைத்து விடுவான். அடுத்து அவனுக்கு அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னோம்னா, இன்னொரு நிழலுடைய மரம், ஃபர்ஸ்ட் நிழலுடைய மரத்தை மட்டும் தான் அல்லாஹ் காட்டுறான். அடுத்து நிழலும் நிழலும் பழமும் உடைய ஒரு மரத்தை என்ன செய்வான், அல்லாஹ் காட்டுவான். உடனே இந்த அடியார் என்ன செய்வான், அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை மறந்து, இறைவா என்ன அந்த மரத்துக்கிட்ட நீ முன்னாடி கொண்டு போய் வச்சுட்டா நான் அந்த நிழல்ல உட்கார்ந்து கொண்டு அந்த பழத்தை நான் சாப்பிடுவேனா இல்லையா அப்படின்னு அல்லாஹ் கேட்டார். உடனே அல்லாஹ் கேட்பான், உனக்கு நான் அதை கொடுத்துட்டா நீ வேற எதையும் என்கிட்ட கேட்க மாட்டிய. அப்ப அவன் சொல்லுவான், இறைவா உன்னுடைய கண்ணியத்தின் உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக நான் வேற எதையும் உங்கள்கிட்ட என்ன செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன் அப்படின்னு அவன் வாக்குறுதி கொடுத்துருவான். உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்வான், அவனை வந்து அந்த மரத்துக்கு பக்கத்துல கொண்டு போய் என்ன செய்து விடுவான், வைத்து விடுவான். அடுத்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செய்வான்னு சொன்னா அவனுக்கு இன்னொரு மரத்தை காட்டுவான். அந்த மரம் நிழலு, பழமும், தண்ணி, இந்த மூணும் அங்க மரத்துக்கு பக்கத்துல போய் தண்ணி ஓடக்கூடிய அளவுக்கு அந்த மரம் என்ன செய்யப்படும், காட்டப்படும். உடனே அல்லாஹ்ட்ட கோரிக்கை வைப்பான், வாக்குறுதியை மறந்து, இறைவா என்ன அந்த மரத்துக்கிட்ட கொண்டு போய் வச்சுட்டா நிழல்ல உட்கார்ந்து விடுவேன், பழத்தை சாப்பிட்டு விடுவேன், அந்த தண்ணியை நான் குடிச்சுக்கிடுவேன்ல அப்படின்னு. உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன், சரிப்பா உனக்கு அந்த மரத்துக்கிட்ட உன்னை கொண்டு போய் வைத்து விட்டால் நீ வேறு எதையும் கேட்க மாட்டாய் அல்லவா அப்படின்னு என்ன செய்வான் அவன் அல்லாஹ் கேட்பான். உடனே அவன் சொல்லுவான், இறைவா உன்னுடைய கண்ணியத்தின் மீது ஆணையாக நான் வேற எதையும் என்ன செய்ய மாட்டேன், உன்னிடம் கேட்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் அந்த மரத்துக்கிட்ட அவனுக்கு கொண்டு போய் வச்சிருவான். வைத்த பிறகு அல்லாஹ் என்ன செய்வான்னு சொன்னா, அல்லாஹ் தான் அவனுக்கு வெளிப்படுத்துறான். சொர்க்கத்துடைய கதை வாசலை வந்து அவனுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், வெளிப்படுத்தி காட்டுவான். உடனே இந்த அடியான் அல்லாஹ் கொடுத்த வாக்குறுதியை மறந்து, இறைவா என்னை சொர்க்கத்து வாசல்ல கொண்டு போய் நீ வைத்து விடு, நான் அந்த சொர்க்கத்து வாசல்ல நிழல் இருக்கா இல்லைங்களா, அந்த நிழலுக்கு நான் என்ன செய்து கொள்வேன், உட்கார்ந்து கொள்வேன் அப்படிமா. உட்கார்ந்து கொண்டு சொர்க்க வாசல் நான் செய்வேன், பார்த்து பார்த்து கொண்டே இருப்பேன் அப்படின்னு அவன் சொல்லுவான். உடனே அல்லாஹ் என்ன செய்வான், அவனை தூக்கி சொர்க்கத்து வாசல்ல கொண்டு போய் வச்சிருவான். சொர்க்கத்து வாசல்ல கொண்டு போய் வைத்த உடனே அவன் அப்படியே சொர்க்கவாசிகளையும் சொர்க்கத்துல உள்ள இன்பங்களையும் அப்படியே பார்ப்பான். பார்த்துட்டு அவன் அல்லாஹ் சொல்லுவான், ஐ ரப் அதுஹில் ஜன்னா, இறைவா என்னை சொர்க்கத்துக்குள்ள நுழைத்து விடு அப்படின்னு என்ன செய்வான், அல்லாஹ்ட்ட கோரிக்கை வைப்பான். அப்ப அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் என்ன செய்து விடுவான், சொர்க்கத்திற்குள் அல்லாஹ் நுழைத்தவுடன் அவன் சொர்க்கத்துக்கு போனவன் அல்லாஹ் கேட்பான், இறைவா ஹாதாலி இந்த சொர்க்கம் எல்லாம் எனக்கு தானே அப்படிமா. உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன் சொல்லுவான், தமன்னி நீ கற்பனை பண்ணுப்பா, நீ என்ன நினைக்கணுமோ அதையெல்லாம் உன்னால எவ்வளவு நினைக்க முடியுமோ அவ்வளவு நினைத்துக்கொள் அப்படிமா. ஃபயத்தமன்னா அவன் என்ன செய்வான், அப்படியே கற்பனை பண்ணுவான். அவன் என்ன நினைக்கணும் முடிவு பண்றவன் அல்லாஹ் தானே. உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவங்களை அவன் கற்பனை பண்ணும் போதே அவனுக்கு அல்லாஹ் ஞாபகப்படுத்துவான், யுதக்கிருஹுல்லாஹு சல்மின் கதா சல்மின் கதா, இதை கேளு இதை கேளு. அவன் என்ன செய்வான், யோசனை பண்ணி யோசனை பண்ணி ஒவ்வொன்றையா அப்படி அல்லாஹ்ட்ட கேட்டுக்கொண்டே இருப்பான். இறுதியாக அவங்க எல்லா கற்பனையும் முடிஞ்சிடும். எந்த அளவுக்கு அல்லாஹ் அவன் கற்பனை பண்ணி கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்வான், அல்லாஹ் கிட்ட கற்பனை பண்ணி கேட்பான். உதாரணம் எடுத்துக்கங்களேன், இறைவா எனக்கு அப்படி ஒரு சொர்க்கம் வேணும், உடனே ஆகா சொர்க்கத்தை கேட்டோமே, இறைவா அந்த தங்கத்தால் டைல்ஸ் வச்சிருக்கணும், ஆக நம்ம தங்க டைல்ஸ் கேட்டோம், இறைவா இது முத்தால இருக்கணும். இப்படியே அவன் எந்த அளவுக்கு கற்பனை பண்ணி கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு என்ன செய்வான், கற்பனை பண்ணி கேட்பான். உடனே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவனுடைய அந்த எண்ணங்கள் எல்லாம் முடிந்த பிறகு அல்லாஹ் சொல்வான், ஹுவதக, நீ எந்த அளவுக்கு கற்பனை செய்தாயோ அதுவும் உனக்கு இருக்கிறது.
வஅஷ்ரத அம்சாலிஹி, அது போன்று பத்து மடங்கு உனக்கு இருக்கிறது என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அவன்கிட்ட சொல்வான். பிறகு அவன் என்ன செய்வான்? சொர்க்கத்துக்குள்ள நுழைந்தவுடனே சொர்க்கத்தில் அவனுக்கு ஜோடியாக ஆக்கப்பட்ட இரண்டு ஹூருல் என்ன செய்வார்கள்? அவனை சொர்க்கத்திற்குள் வரவேற்பார்கள். அவங்க ஒரு கவிதை படிப்பாங்க, அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யாக லனா, எங்களுக்காக உன்னை உனக்கு உன்னை வாழ வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா எல்லா புகழும், வஅஹ்யானா லக, உனக்காக எங்களை வாழ வைத்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும் என்று அவன் என்ன செய்வான்? அந்த ஹூருல் கவிதை படிப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்துல வந்து கடைசியாக கடைசி கடைசியாக சொர்க்கம் செல்லக்கூடியவனுக்கு எப்படிப்பட்ட சொர்க்கம் கிடைக்கும் என்பதை அல்லாஹ் நமக்கு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று சஹீஹ் முஸ்லிம்ல இருநூத்தி எழுபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்டாங்க, இறைவா சொர்க்கத்துல வந்து கடைசி அந்தஸ்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே அல்லாஹ் மூசா நபிக்கு பதில் சொன்னா, கடைசி அந்தஸ்து எப்படி இருக்கும்னு சொன்னோம்னா, ஒரு மனிதன் சொர்க்கவாசிகள்லாம் சொர்க்கத்துல நுழைந்த பிறகு அவன் கடைசியாக அவன் வருவான். அவனுக்கு அல்லாஹ் சொல்வான், உதுகுலுல் ஜன்னா, நீ சொர்க்கத்துல போய் நுழைந்து கொள் அப்படின்னு சொல்லும் போது அவன் அல்லாஹ்ட்ட கேட்பான், ஐ ரப் கைஃப வகத் நஸலன் நாசு மனாசிரஹும், நான் எப்படி சொர்க்கத்துல எங்க போய் நான் இருக்கிறது, எப்படி நுழைகிறது? எல்லா மக்களும் அவங்களோட இடத்துல இருக்கிறாங்களே, அவங்களுக்கு அப்படி நிறைஞ்சு வழிகிற மாதிரி அவனுக்கு என்ன செய்யப்படும், காட்டப்படும். உடனே அல்லாஹ் சொல்வான், தர்லா ஐ யகூனலக மிஸ்லு முல்கி மலிகி மின் முலூக்கி துன்யா, இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய அரசனுக்கு எவ்வளவு ஆட்சி பொறுப்பு இருக்குமோ அந்த அளவு உனக்கு நான் சொர்க்கம் தந்தால் போதுமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த அடியான் சொல்வான், ரலீத்து ரப்பி, அல்லாஹ் எனக்கு போதும் அப்படின்னு. உடனே அல்லாஹ் சொல்வான், ஹுவ லக, அதுவும் உனக்கு உண்டு, வ மிஸ்லுஹு, அது போன்று இன்னொரு மடங்கு, வ மிஸ்லுஹு, அது போன்று இன்னொரு மடங்கு, வ மிஸ்லுஹு, அது போன்று இன்னொரு மடங்கு, வ மிஸ்லுஹு, அது போன்று இன்னொரு மடங்கு. அல்லாஹ் இந்த உலகத்துல மிகப்பெரிய ஆட்சியாளனுக்கு எவ்வளவு பெரிய இடம் இருக்குமோ அது போன்று கொடுத்து விட்டு அது போன்று இன்னும் நான்கு மடங்கு அவனுக்கு கொடுப்பான். கொடுத்து விட்டு ஐந்தாவது தடவையாக அல்லாஹ் அவன் சொல்வான், ரலீத்து ரப்பி, அல்லாஹ் நான் பொருந்திக் கொண்டேன் அப்படின்னா. உடனே அல்லாஹ் சொல்வான், ஹாதா லக், இதுவும் உனக்குரியதுதான், வ அஷ்ரத்து அம்சாலி, இது போன்று இன்னும் பத்து மடங்கு உனக்குரியது அப்படின்னு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த சொர்க்கவாசிக்கு கடைசியாக சொர்க்கத்தில் நுழையக்கூடிய மனிதனுக்கு அல்லாஹ் சொல்வான். அடுத்து அல்லாஹ் சொல்வான், வலக மஷ்தகத் நஃப்சு, உன்னுடைய உள்ளம் எதுவெல்லாம் விரும்புமோ அதுவெல்லாம் உனக்கு இருக்கிறது. வலத்தத் ஐனு, உன்னுடைய கண்கள் எவற்றையெல்லாம் ரசிக்குமோ அவையெல்லாம் உனக்கு உண்டு அப்படின்னு சொன்ன உடனே அவன் சொல்வான், ரலீத்து ரப்பி, இறைவா நான் பொருந்திக் கொண்டேன் பொருந்திக் கொண்டேன் அப்படின்னு சொல்லுவான். உடனே மூசா நபி அல்லாஹ் கேட்டாங்க, ரப் யா ரப் அயலாஹு மன்சிலத்தன், நீ சொர்க்கத்துல லாஸ்ட் கிரேடே சொல்லிட்ட, ஃபர்ஸ்ட் கிரேடு எப்படி இருக்கும் அப்படின்னு சில கேட்கிறாங்க. அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்கு பதில் சொன்னான், உலாயிக அல்லதீன அதத்து கரஸ்து கராமத்தஹும் பியதி, அவர்களுக்குரிய நான் வழங்க இருக்கக்கூடிய அந்த கண்ணியத்தை என்னுடைய கைகளால் நான் உருவாக்கி இருக்கின்றேன். வஹதத்து அலைஹா, அதற்கு நான் சீல் வைத்து விட்டேன். ஃபலம் தர ஐனும், எந்த ஒரு கண்களும் அதை பார்த்ததில்லை. வலம் தஸ்மஅ உதுனும், எந்த ஒரு காதுகளும் அதை கேட்டதில்லை. வலம் யஹ்துர் அலா கல்பி பஷர், எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் அது பற்றிய கற்பனை செய்திருக்காது, வந்திருக்காது. அப்போ எந்த கண்களும் பார்த்திராத, எந்த காதுகளும் கேட்டிராத, எந்த உள்ளம் கற்பனை செய்திராத சொர்க்கம் என்பது சொர்க்கத்துல ஃபர்ஸ்ட் கிரேட். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜ் போகும்போது பார்த்தாங்களா இல்லைங்களா? அது ஃபர்ஸ்ட் கிரேட் கிடையாது. ஃபர்ஸ்ட் கிரேட வந்து எந்த கண்களும் பார்க்கல, எந்த காதுகளும் அது பற்றிய செய்தியை கேள்விப்படல, எந்த உள்ளமும் அதை பற்றி என்ன செய்யல, கற்பனை செய்யவில்லை அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை சொல்லிவிட்டு மிஸ்தாகுஹு ஃபி கிதாபில்லாஹ், இதை உண்மைப்படுத்தக்கூடிய ஆயத்து குர்ஆனில் இருக்கிறது என்று ஒரு சூரத்து சஜிதாவில் வரக்கூடிய வசனத்தை ஓதி காட்டுகிறார்கள். ஃபலா தஅலமு நஃப்சும் மா உக்ஃபிய லஹும் மின் குர்ரத்தி அஅயுனின் ஜஸாஅன் பிமா கானூ யஅமலூன். எந்த ஒரு ஆத்மாவும் அது இந்த உலகத்தில் செய்த நல்லறங்களுக்காக மறைத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய கண் குளிர்ச்சியை அறிய முடியாது. அப்படின்னா அது எந்த சொர்க்கம்? சொர்க்கத்துல ஃபர்ஸ்ட் கிரேடு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு என்ன செய்றாங்க, சொர்க்கத்துல வந்து லாஸ்ட் கிரேட் எப்படி இருக்கும், ஃபர்ஸ்ட் கிரேட் எப்படி இருக்கும். ஃபர்ஸ்ட் கிரேட் என்ன செய்ய முடியாது, கற்பனையே பண்ண முடியாது. லாஸ்ட் கிரேடே நம்ம என்ன செய்ய முடியாது, கற்பனை பண்ண முடியாது. அந்த அளவுக்கு மிகச்சிறந்த சொர்க்கமாக இருக்கும் என்று நம்ம சொல்லி காட்டுறாங்க. இப்ப நம்ம மனிதனுக்கு வந்து என்னதான் வசதி வாய்ப்புள்ள பெரிய பெரிய பங்களாவில் இருந்தாலும், அமெரிக்காவில் போய் நியூயார்க் சிட்டிலேயே இருந்தாலும் சரி, வாரத்துல ஒரு தடவை ஷாப்பிங் போகணுங்கிற ஆசை வந்துடும். எங்கேயாவது என்ன செய்யணும், ஒரு பேக்கை தோல்ல போட்டு அப்படியே சுத்திட்டு வந்தா தான் நம்ம ஆட்களுக்கு வந்து ஒரு மனசு நிம்மதி அடைஞ்ச மாதிரி இருக்கும். சொர்க்கத்துல அப்புறம் ஷாப்பிங் எங்க போறது? சொர்க்கத்திலே அங்க ஒரு ஷாப்பிங் மால் என்ன செய்யுது, கடை வீதி இருக்கு. அது இங்க உள்ள கடை வீதி மாதிரிலாம் கிடையாது. இங்க போனா காசுல நிறைய கொடுத்துட்டு வரணும். ஐயாயிரம் பத்தாயிரம் சொல்லி போய் உள்ள போய் இப்ப என்னது மிஷின்லேயே நம்ம காட்டிட்டா அப்படி ஸ்கேன் பண்ணிட்டா போதும். ஆஹ் ஐயாயிரம் அடிச்சா டக்குனு பொசஞ்சு சத்தம் மட்டும் தான் கேட்குது. நம்ம அக்கௌண்ட்ல இருந்து ஐயாயிரம் ரூபாய் முழுசா என்ன செஞ்சிருது, தானா போயிடுது. அப்போ அங்க உள்ள ஷாப்பிங் மால் எப்படி இருக்கும்? சஹீஹ் முஸ்லிம்ல வந்து ஐயாயிரம் ஐநூத்தி ஐயாயிரத்தி அறுபத்தி ஒன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னஃபில் ஜன்னத்தில் சூக்கன், சொர்க்கத்துல வந்து ஒரு கடை வீதி, ஒரு பஜார் இருக்குது. அங்க எப்போ போவாங்கன்னா எவ்தூனக குல்ல ஜும்ஆத்தி, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை ராத்திரி இந்த டயத்துல என்ன செய்வோம், சொர்க்கம் அல்லாஹ் நம்ம சொர்க்கத்துல கொண்டு போய் சேர்த்தா வச்சிருக்க, வெள்ளிக்கிழமை ராத்திரி தான், வெள்ளிக்கிழமை ராத்திரி தானே அப்படின்னு என்ன செய்வாங்க, அந்த சொர்க்கத்து கடை வீதிக்கு வந்து ஷாப்பிங் போவாங்க சொர்க்கவாசிகள்.
அப்படி போகும்போது தகுப்பு ரீஹு ஷிமால், தென்புறத்திலிருந்து அப்படியே ஒரு காத்து அடிக்கும். சொர்க்கத்தில் அவங்க ஷாப்பிங் போறாங்களா இல்லைங்களா, தெற்கிலிருந்து ஒரு காத்து அப்படியே வீசுமா. அந்த காத்து என்ன செய்யும்னா ஃபதஹ்சூஃபி உஜூஹிஹிம் வ தியாபி, அப்படி அவங்களுடைய முகங்களிலும் ஆடைகளிலும் அப்படி வாரி இறைக்கும். அந்த காத்து வந்து அப்படி வாரி இறைக்கும். வாரி இறைத்தா ஏற்கனவே ஷாப்பிங் மால் போகும்போது நிறைய மேக்கப் மேக்கப்லாம் பண்ணிட்டு இருப்போம், சொர்க்கவாசி அழகா தானே இருப்பாங்க. அந்த காத்து பட்டவுடனே ஃபயஸ்தாதுன ஹுஸ்னன் வ ஜமாலன், அந்த சொர்க்கவாசிகள் வந்து அழகும் அலங்காரமும் அப்படியே என்ன செஞ்சிடும், அதிகமாயிரும். வீட்டுல இருந்து கிளம்புனாங்களா இல்லையா, அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க எங்கேயோ இல்லை அகலியும் அவங்க அங்க ஷாப்பிங் போயிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தவுடனே வீட்டுல உள்ள அவங்களுடைய வாழ்க்கை துணைகளை பார்ப்பார்கள். இஸ்தாது ஹுஸ்னன் வ ஜமால், அவங்களும் என்ன செய்வாங்க, அழகும் அலங்காரமும் அதிகரித்திருப்பாங்க. அப்போ அவங்க வீட்டுல உள்ள அவங்களுடைய துணைவியர்கள் சொல்லுவாங்க, சொர்க்கத்தில் உள்ள துணைவியர்கள் சொல்லுவாங்க, வல்லாஹி லகத் இஸ்தத்தும் பஅதனா ஹுஸ்னன், நீங்க வீட்டை விட்டு வெளியே வீட்டுல இருக்கும் போதே இருந்த அழகை விட போயிட்டு வந்த பிறகு ரொம்ப அழகு அலங்காரமா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே சொர்க்கவாசிகள் அவங்கள சொல்லுவாங்க, வ அன்தும் வல்லாஹி லகத் இஸ்தத்தும் பஅதனா ஹுஸ்னன் வ ஜமாலன், அல்லாஹ் சத்தியமாக நாங்க வெளியே போயிட்டு வந்து உங்களை பார்த்தா நீங்களும் என்ன செய்றீங்க, அழகும் அலங்காரமும் அதிகமாக அதிகரித்திருக்கிறீர்கள் என்று அங்க சொர்க்கத்துல ஒரு ஷாப்பிங் மால் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு என்ன செய்றாங்க, சொல்லி காட்டுறாங்க. சரி, இப்ப நமக்கு கேள்வி வரும், சொர்க்கத்துல வந்து பிளைட் இருக்குமா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். சொர்க்கத்துல என்ன உண்டு? பிளைட் உண்டு. ஆனா எப்படி பிளைட்டு? திருமதியில வந்து ரெண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஒரு மனிதர் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் ஹல் ஃபில் ஜன்னதி மின் ஹைலின், சொர்க்கத்துல குதிரை உண்டுமான்னு கேட்கிறாங்க. என்னடா பிளைட்டுக்கு குதிரைக்கு வர்றாரு பார்க்க கூடாது, அந்த குதிரை தான் பிளைட். அப்போ அந்த சொர்க்கத்துல குதிரை இருக்குமான்னு கேட்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க அவருக்கு, இன்னல்லாஹ அத்ஹலகல் ஜன்னா, அல்லாஹ் உன்னை சொர்க்கத்துக்கு கொண்டு போயிட்டான்னு சொன்னோம்னா ஃபலா தஷாஉ அன் துஹ்மல ஃபீஹா அலா ஃபரஸின் மின் யாகூதத்தின் ஹம்ரா, நீ விரும்புனா சிகப்பு நிறத்துல பவளத்தால் ஆன ஒரு குதிரையை நீ செய்யலாம், நீ வந்து சுமக்க சுமந்து செல்லப்படுவாய். அந்த குதிரை ஓட ஓட செய்யாது, எத்தீரு பிக்க ஃபில் ஜன்னா, உன்னை வச்சுக்கிட்டு அப்படியே சொர்க்கத்துல என்ன செய்யும், அது அப்படியே பறக்கும். வான பூமி அளவு சொர்க்கம் தானே, உன்னை ஏத்தி வச்சுக்கிட்டு அது சொர்க்கத்துல அப்படியே ஹைசு ஷிர்த்த, நீ எங்கெல்லாம் விரும்புறியோ அங்கெல்லாம் உன்னை கொண்டு அது என்ன செய்யும், பறக்கும்.
அப்போ இன்னொரு மனிதர் கேட்டாரு, யா ரசூலல்லாஹ், ஹல்ஃபில் ஜன்னத்தி மின் இபில், சொர்க்கத்துல ஒட்டகம் இருக்குமா அப்படின்னு கேட்டாரு. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு ஒண்ணுமே சொல்லல. முதல் ஆளுக்கு சொன்ன மாதிரி சிவப்பு நிறத்துல பவளத்தால் ஆன குதிரை உன்னை வச்சுட்டு பறக்கும்னு சொன்னாங்களா இல்லையா? அப்படி சொல்லாம யுதுஹலக் அல்லாஹ் ஜன்னா, அல்லாஹ் உன்னை சொர்க்கத்துக்கு நுழைச்சிட்டான்னு சொன்னோம்னா யகுல் லக ஃபீஹா மா மஷ்தஹத் நஃப்சு வலத்தத் அய்னு, உன்னுடைய உள்ளம் விரும்புறதெல்லாம் கிடைக்கும், உன்னுடைய கண்கள் ரசிப்பவையெல்லாம் கிடைக்கும். அப்ப விட்டா ஒவ்வொன்றா கேட்பாங்களே, குதிரை இருக்குமான்னு கேட்பாங்க, ஒட்டகம் இருக்குமான்னு கேட்பாங்க. நம்ம நம்ம தெரு பசங்களை விட்டோம்னா கோழிக்கா இருக்குமான்னு கேட்பான், ரோதை இருக்குமான்னு கேட்பான். நம்ம எல்லாத்தையும் பதில் சொல்லிட்டு இருக்கேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அந்த சொர்க்கத்துல என்ன செய்யும், நீங்க விரும்புனதெல்லாம் கண்கள் எதையெல்லாம் ரசிக்குமோ, என்னமெல்லாம் விரும்புவீங்களோ அது எல்லாமே என்ன செய்யும், கிடைக்கும் அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு உயர்ந்த இடம் சொர்க்கம். அதே போன்று புகாரில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை பேசிக்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் பக்கத்துல ஒரு கிராமவாசி. அப்போ அவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிராமவாசி இருக்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சொர்க்கவாசி என்ற ஒரு மனிதர் என்ன செய்வார், அல்லாஹ்ட்ட போய் இறைவனா விவசாயம் பண்ணணும்னு கேட்பாங்க. இங்கதான் நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கிறோம் மனிதர்கள், அங்க போய் அல்லாஹ் என்ன செய்வான், அல்லாஹ் விவசாயம் பண்ணணும் அப்படின்னு சொன்ன உடனே உடனே அல்லாஹ் சொல்லுவான், அலஸ்த ஃபீமா ஷீத்த, ஏப்பா நீ நினைச்சதுதான் உனக்கு இங்க கிடைக்கல, இங்க போய் விவசாயம் பண்ண போறியா அப்படின்ன உடனே பலா அல்லாஹ் நினைச்சதெல்லாம் கிடைக்குது, பலா கிண்ணி உயிப்ப நாசுறா, இருந்தாலும் என்ன செய்யணும், விவசாயம் பண்ணணும் அப்படிம்பாரு. உடனே அல்லாஹ் என்ன செய்வான், அவர் சரிப்பா நீ பண்ணுன்னு சொன்ன உடனே அவர் என்ன செய்வான், விதையை என்ன செய்வார், பதல விதையை அப்படி தூவுவார். விதையை தூவி கண்ணை மூடிதான் முழிக்கணும். முழிக்கிறதுக்குள்ள என்ன ஆகும்னு சொன்னோம்னா அப்படியே அந்த விதைகள் வளர்ந்து பெருசாகி அறுவடை செஞ்சு மத அளவுக்கு தானியங்கள் குவிஞ்சு கிடக்கும். விதையை எப்படி தூவி இருப்பாரு, தூவி கண்ணை மூடி முடிக்கிறதுக்குள்ள அது என்ன செஞ்சிடும், வளர்ந்து தானியங்கள்லாம் முத்தி விளைந்து அறுவடை செஞ்சு மலை போல தானியங்கள் கிடைக்கும். உடனே அல்லாஹ் சொல்லுவான், தூணகை இப்னு ஆதம், ஏண்டா மனிதா என்ன விவசாயம் எடுத்துட்டு போங்க. உடனே ஃபைன்னஹு அல்லாஹ் சொல்லுவான், ஃபைன்னஹு லா யஷ்பிஉக ஷை, உனக்கு என்னத்தை தந்தாலும் உன் வயசு என்ன செய்யாது, உனக்கு வந்து வயிறு நிரம்பாதுப்பான்னு அல்லாஹ் என்ன செய்வான் சொல்லுவான். நம்ம ஆளுக்கு இங்க இருந்து ஊர்ல இருக்கும்போது வெளிநாட்டுல போய் ஒட்டகப்பாலாம் குடிக்கணும்னு என்ன செய்வான், ஆசைப்படுவான். அங்க போய் பெரிய பெரிய சாப்பாடு சாப்பிட்டோன்னே இங்க அம்மா கடிதம் எழுதுவான், அம்மா எனக்கு வெண்டைக்காய் வத்தல் கொடுத்து விடவும், எனக்கு ரசம் வச்சு சாப்பிட என்ன செய்யுது ஆசையா. எங்க போய் அங்க பெரிய பெரிய சாப்பாடு கிடைச்சிக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்வான், அங்கிருந்து ரசத்துக்கும் வெண்டைக்காய் வத்தலுக்கும் அங்கிருந்து இங்க இருந்து கொடுத்து விடுவாங்க. என்னம்மா என் புள்ள வெண்டைக்காய் வத்தல் கேட்டிருக்கான் அதுக்குன்னு சொல்லி இங்க இருந்து என்ன செய்வாங்க, வெண்டைக்காய் வத்தலை பார்சல் பண்ணி கொடுத்து விடக்கூடிய திறமையை பார்க்கணும். இதை மனித மனித தன்மை அப்படித்தானே, எவ்வளவு ஹையஸ்ட் இருந்தாலும் என்ன செய்வாங்க, திடீர்னு பழைய குடிக்கணும்னு என்ன செய்வாங்க, ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் என்ன செய்யறாரு, சொர்க்கத்துல போய் விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு. உடனே அல்லாஹ் என்ன செஞ்சா, விவசாயமா பண்ணு, ஒரு வினாடி தான் வளர்ந்து அறுவடையா என்ன செய்யும், அது வந்து அப்படி எடுத்துக்க பாரு. அல்லாஹ் சொன்ன உடனே அல்லாஹ் சொல்லுவான், உனக்கு உன் வயத்தை வந்து எதுவுமே நிரப்பாது, நீ நினைக்கிறதெல்லாம் கொடுத்தாலும் நீ வந்து திருப்தி அடைவியா அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வான், மனுஷனை நோக்கி அல்லாஹ் சொல்லுவான். அப்ப அந்த ரசூலா பக்கத்துல கிராமவாசி சொன்னாரு, வல்லாஹி லா தஜிதுஹு இல்லா குரேஷியன் அவ் அன்சாரியன். அந்த மாதிரி அல்லாஹ்ட்ட கேட்கிறவங்க வந்து கண்டிப்பா மக்காவாசிகளா இருப்பாங்க, இல்ல மதினாவாசிகளா இருப்பாங்க, ஏன்னா அவங்க தான் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு அந்த ஒரு பக்கத்துல இருந்து கிராமவாசி குத்துற மாதிரி சொன்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க, அவருடைய பேச்சை கேட்டு சிரித்தார்கள் அப்படிங்கிற அந்த சம்பவத்தை சஹீஹுல் புகாரில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது செய்தியா நம்ம பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, அதாவது நீங்க அல்லாஹ்ட்ட இன்ன ஃபில் ஜன்னத்தி மியத்து தரஜா, சொர்க்கத்துல நூறு படித்தரங்கள் இருக்கிறது. அஅத்தஹல்லாஹு முஜாஹிதீன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையில ஜிஹாத் செய்யக்கூடியவங்களுக்காண்டி அல்லாஹ் அவற்றை தயார் செய்து வைத்திருக்கின்றான். மாபைன தரஜத்தை, ஒவ்வொரு இரண்டு படித்தரங்களுக்கு மத்தியிலும் கமா பைன சமாய் வல்லல், வானங்களுக்கும் பூமிக்கும் மத்தியில் எவ்வளவு வித்தியாசம் இருக்குது அவ்வளவு வித்தியாசம் இருக்குது. ஃபைதா சஅல்துமுல்லாஹ, நீங்க அல்லாஹ்ட்ட சொர்க்கத்தை கேட்டீங்கன்னா ஃபஸ்அலூஹுல் ஃபிர்தௌஸ், நீங்க என்ன செய்யுங்க, ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற சொர்க்கத்தை வந்து நீங்க என்ன செய்யுங்க கேளுங்க. ஃபஇன்னஹு அவ்சத்துல் ஜன்னா, அந்த ஃபிர்தௌஸ்ங்கிற சொர்க்கம் தான் சொர்க்கத்துல நடு மத்தியில் இருக்கிறது. வாழல் ஜன்னா, சொர்க்கத்துல உச்சத்துல உள்ள சொர்க்கமாக அதுதான் இருக்கிறது. உராஹு ஃபௌகஹு அர்ஷுர் ரஹ்மான், அந்த ஃபிர்தௌஸ்ங்கிற சொர்க்கத்துக்கு மேலதான் அல்லாஹ்வுடைய அர்ஷ் என்ன செய்கிறது இருக்கிறது. வ மின்ஹா தஃபஜ்ஜருல் அன்ஹாருல் ஜன்னா, அந்த ஃபிர்தௌஸ்ங்கிற சொர்க்கத்திலிருந்து தான் சொர்க்கத்துடைய ஆறுகள் அப்படியே பீறிட்டு ஓடுகிறது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீங்க அல்லாஹ்வுக்கு துஆ செஞ்சு சொர்க்கத்தை கேட்கும்போது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அப்படிங்கிற அந்த உயர்ந்த சொர்க்கத்தை என்ன செய்யுங்க கேளுங்க. சரி, சொர்க்கத்துல உள்ள இன்பங்களிலேயே மிகப்பெரிய இன்பம் என்ன? ரெண்டு இன்பம். சஹீஹுல் புகாரில் ஆறாயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொர்க்கவாசிகள்லாம் சொர்க்கத்தில் இருக்கும்போது அல்லாஹ் கூப்பிடுவான், அஹ்லுல் ஜன்னா, யா அஹ்லல் ஜன்னா, சொர்க்கவாசிகளே அல்லாஹ் அழைப்பான். உடனே சொர்க்கவாசிகள்லாம் சொல்லுவாங்க, லப்பைக் ரப்பனா வ சஅதைக், இறைவா இதோ நாங்கள் ஆஜராகி விட்டோம், நற்பாக்கியங்கள் அனைத்தும் உன்னுடைய கையில் தான் இருக்கிறது அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் கேட்பான், ஹல் ரலீத்தும், எல்லாம் திருப்தியா இருக்கிறீங்களப்பா அப்படின்னு அல்லாஹ் கேட்ட உடனே வமாலனா லா நர்லா, இறைவா நாங்க பொருந்திக் கொள்ளாமல் இருப்பதற்கு என்ன இருக்கிறது? வகத அஅதைத்தனா மாலம் துஅதி அஹதம் மின் ஹல்கி, உன்னுடைய படைப்பினங்கள்ல யாருக்குமே கொடுக்காத பாக்கியத்தை நீ எங்களுக்கு தந்திருக்கின்றாய் அப்படின்னு சொன்ன உடனே அல்லாஹ் சொல்வான், அன உதீக்கும் அஃலல மின் தாலிக், இதை விட மிகச் சிறந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு நான் தரப்போகின்றேன். அப்ப அந்த சொர்க்கவாசிகள் கேட்பாங்க, யாரும் வய்யு ஷைஇன் அஃலலு மின் தாலிக், இதை விட சிறந்த பாக்கியம் என்ன இருக்கிறது அப்ப அல்லாஹ் சொல்வான், உஹில்லு அலைக்கும் ரிதுவானி, என்னுடைய பொருத்தம் உங்களுக்கு ஹலாலாகி உங்கள் மீது இறங்கிவிட்டது. பல அஸ்ஹத்து அலைக்கும் பஅதஹு அபதா, இதற்கு பிறகு நான் உங்கள் மீது ஒருபோதும் கோபம் கொள்ளவே மாட்டேன். இந்த துன்யாவுல வச்சு உங்களை சோதிச்சது போதும், இன்னமும் இந்த சோதனை தண்டனை இதெல்லாம் உங்களுக்கு கிடையாது, உங்கள் மேல எனக்கு கிடையாது எந்த வித ஒருபோதும். எத்தனை கோடான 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 கோடி ஆண்டுகள் ஆனாலும் சரி, முடிவே இல்லாத வாழ்க்கை தானே, உங்கள் மேல் என்ன செய்ய மாட்டேன், ஒருபோதும் கோபம் கொள்ளவே மாட்டேன். இது ஒரு பாக்கியம். அடுத்து இன்னொரு பாக்கியம் என்னன்னு சொன்னோம்னா, சஹீஹ் முஸ்லிம்ல இருநூத்தி அறுபத்தி ஆறாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொர்க்கவாசிகள் வந்து சொர்க்கத்துக்கு போன பிறகு அல்லாஹ் சொல்லுவான், துரீதுன ஷையன் அசீதுக்கும், நீங்க எதையாவது விரும்புறீங்களா, உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி தருகின்றேன். அப்ப சொர்க்கவாசிகள்லாம் சொல்லுவாங்க, அலம் துபையில் உஜூஹனா, இறைவா எங்கள் முகங்களை நீ வெண்மையாக்கவில்லையா? அலம் துதுஹில்ன ஜன்னா, நீ எங்களை சொர்க்கத்தில் நுழைவிக்கவில்லையா? வது நஜ்ஜீனா மினன்னார், எங்கள் நரகத்தை விட்டு காப்பாற்றவில்லையா? அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்வான்னு சொன்னோம்னா, ஃபயக்ஷிஃபுல் ஹிஜாப், அல்லாஹ் திரையை விலக்குவான். ஃபமா உது ஷையன் அஹப்ப இலைஹிம் மினன் நதுரி இலா ரப்பிஹிம் அஸ்ஸ வஜல், அல்லாஹ்வுடைய முகத்தை தரிசிப்பதை விட, பார்ப்பதை விட வேறு எந்த மிகச்சிறந்த இன்பமும் அவர்களுக்கு சொர்க்கத்தில் வழங்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வுடைய முகத்தை பார்ப்பதுதான் சொர்க்கத்து இன்பங்களிலேயே மிகப்பெரிய ஒரு இன்பம். அதற்கு பிறகு சொர்க்கவாசிகள் அல்லாஹ்வுடைய முகத்தை பார்த்தவர்களாகவே செய்வார்கள், இருப்பார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்ஆனுடைய வசனத்தை ஓதி காட்டுறாங்க. லில்லதீன அஹ்ஸனு, நல்லறங்கள் செய்யக்கூடியவர்களுக்கு அல் ஹுஸ்னா, நல்லது இருக்கிறது, சொர்க்கம் இருக்கிறது. வ ஜியாதா, அதிகப்படியான பாக்கியமும் இருக்கிறது. அந்த அதிகப்படியான பாக்கியம் தான் மறுமை நாளில் ஒரு வினாடி கூட கண்ணிமைக்காமல் அல்லாஹ்வுடைய முகத்தை பார்த்து கொண்டே சொர்க்கத்து இன்பங்களை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அத்தகைய உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.